ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய குழு அலுவலகத்தில் ஒன்றிய கவுன்சிலர் கூட்டத்தில் திமுக ஒன்றிய செயலாளர் கோபாலை வைத்து ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதி அடாவடி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மாதாந்திர ஒன்றிய கவுன்சிலர் கூட்டமானது நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட 16 கவுன்சிலர் கொண்டு செயல்பட்டு வருகிறது. இதில் மாதாந்திர ஒன்றிய கவுன்சில் கூட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். கவுன்சிலர்கள் தங்களது வார்டு பிரச்சினைகளை ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதியிடம் முறையிட்டால் அதை எதிர்கொள்ள முடியாமல் மாதம் மாதம் ஒன்றிய கவுன்சில் கூட்டத்தில் திணறி வருகிறார். மேலும் நாளுக்கு நாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதிக்கு எதிராக கவுன்சிலர்கள் போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். பல்வேறு ஒன்றிய கவுன்சிலருக்கு உட்பட்ட வார்டுகளில் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை எனவும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒன்றிய கவுன்சிலர் தேவராஜ் ஒன்றிய குழு தலைவர் கருணாநிதிக்கு எதிராக ஸ்ரீபெரும்புதூர் பஜாரில் ஆர்ப்பாட்டமும் கண்டன நோட்டீஸும் ஒட்டி எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் கவுன்சிலர்கள் பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கருணாநிதி ஒன்றிய செயலாளர் கோபாலை சேர்மன் சீட் அறையில் வைத்துக் கொண்டு ஒன்றிய கவுன்சில் கூட்டத்தில் பஞ்சாயத்து செய்யும் பணியில் ஈடுபட்டார். இதற்கு எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. முற்றிலுமாக பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு மறைமுக கவுன்சிலர் கூட்டமாகவே நடந்து வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் காசுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை